நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஒரு பழங்குடியின மக்கள் ஒரு புல்லை பிடுங்குவதாக இருந்தாலும் சரி, மரத்தினுடைய ஒரு கிளையை வெட்டுவதாக இருந்தாலும் சரி, அந்த மரத்திடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டுதான் அந்த கிளையை வெட்டுகிறார்கள். எவ்வளவு அற உணர்வு பாருங்கள். ஆனால் பழங்குடியின மக்கள், பொதிகை மலையினுடைய உச்சியிலே வாழக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள், அவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு திருவிழா. அந்த திருவிழா அதாவது தாமிரபரணி உற்பத்தி ஆகின்ற பொதிகை மலையினுடைய உச்சி, அந்த பழங்குடியின மக்கள் நடத்தக்கூடிய அந்த திருவிழாவை பழங்குடியின மக்கள் தவிர்த்து வேறு யாரும் பார்க்கக்கூடாது. அப்படி வேறு யாரும் பார்த்தால் அவர்கள் தன் சாவு சாக மாட்டார்கள், வன் சாவு தான் சாவார்கள் என்பது ஐதீகம். அந்த திருவிழாவை பற்றி நான் நிறையா கேள்விப்பட்டு விட்டேன். எனக்கு அதை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. நான் யோசித்தேன், என்னைக்கு இருந்தாலும் நம்ம சாக போகிறோம், தன் சாவு செத்தா என்ன, வன் சாவு செத்தா என்ன, எப்படி செத்தா என்ன, சாகுது சாகத்தானே போகிறோம். அந்த திருவிழாவை பார்த்தே ஆக வேண்டும் என்ற ஒரு முடிவிலே நான் ஒரு பழங்குடியின இளைஞனை ஃப்ரெண்ட்ஷிப்பு பிடித்து அந்த திருவிழா நடக்கின்ற நாள் அன்னைக்கு என்னை கூட்டி போக சொன்னேன். அவன் என்னை கூட்டி போய்விட்டான். பொதிகை மலையினுடைய உச்சி நடு இரவு, ஒரு சமதளம் இருக்கிறது. அந்த சமதளத்தில் எல்லா பழங்குடியின மக்களும் வந்து கூடுகிறார்கள். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அத்தனை பேரும் முழு நிர்வாணமாக இந்த கைகளிலே இரண்டு பக்கமும் கருப்பு மெல்லிய துணிகளை கட்டியிருக்கிறார்கள். கட்டிக்கொண்டு வவ்வால்கள் மாதிரியே பறக்கிறார்கள். அப்படியே கிக்கின்னு ஒரு வவ்வால் மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்குறாங்க, மரத்தில் ஏறி தொங்குறாங்க. இதுதான் விடிய விடிய நடக்கின்ற அந்த திருவிழா. ஃபுல்லாக போதை, அவ்வளோ பேரும் சாராயத்தை குடித்திருக்கிறார்கள். இது என்ன திருவிழா என்று எனக்கு தெரியவில்லை. விடிந்து விட்டது. காலையில் நான் அந்த பழங்குடியின தலைவரை ஒரு நேர்காணல் செய்யலாம் என்று என்னை கூட்டி போனவரிடம் சொல்லி அவருடைய வீட்டுக்கு என்னை கூட்டி போக சொன்னேன். அவன் என்னை கூட்டி கொண்டு போனான். அப்படி நான் நேர்காணல் செய்கின்ற போது அந்த பழங்குடியின தலைவரிடம் முதலிலே நான் கேட்டது இந்த திருவிழாவை பற்றி தான் கேட்டேன். இது என்ன திருவிழா, எதற்காக இதை கொண்டாடுகிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த இருக்கிற இந்த எஸ்டேட்டில் உள்ள அத்தனை மரங்களையும் நட்டு வளர்த்தது நீயா, நானா, உங்கள் அப்பரா? வவ்வால்கள், பறவைகள். அந்த வவ்வால்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இது எங்களுடைய பழங்குடியின தலைவர்கள் ஆண்டாண்டு காலமாக பின்பற்றி வந்த ஒரு சடங்கு. அந்த வவ்வால்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் என்ற அவர் சொல்கின்ற போது எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஒரு பழங்குடியின மக்கள், நாம் அவர்களையெல்லாம் ஒரு ஆதிவாசிகளாக ஒதுக்கி வைத்திருக்கிறோம். ஆனால் அவர்களிடம் இருக்கின்ற அந்த அற உணர்வை நான் பார்த்தபோது மெய்மறந்து போனேன்.